இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம் அனைவரிடமும் இந்த கேள்வியை கேட்டால் நாம் எல்லாருமே நம்முடைய குடும்பத்தை குறித்தோ அல்லது நம்முடைய தொழிலை குறித்தோ அல்லது நம்முடைய அறிவாற்றலை குறித்தோ நாம் கொண்டிருக்கின்ற அதிகார பலத்தை குறித்தோ அல்லது பணபலமோ அல்லது வேறு விதமான பலமோ இனபலமோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு தான் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய பதில் அப்படியே தான் இருக்கும் இல்லையா? நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், அப்போ என்ன கேட்டால் நான் ஃபாதர் அப்படிம்பேன் இல்லையா? நான் செய்கின்ற இந்த பணியை வச்சு நான் சொல்லுவேன் நான் ஃபாதர் அப்படிம்பேன். இதே இன்னும் சில பேர்கிட்ட இப்போ உங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லும்போது முதல்ல பேர் சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் யார்? நீங்கள் நான் வந்து ஜேசுராஜ். இல்லைப்பா, நான் கேட்டது உன் பேரை கிடையாது, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் ஃபாதரு. இல்லைப்பா, நீ பார்க்குற வேலையை பற்றி நான் கேட்கல, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் வந்து இந்த பகுதியிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லைப்பா நான் எந்த ஊர்லேருந்து வந்தேன்னு சொல்லி கேட்கல, ஓ நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் உடனே சொல்லுவேன் ஏதாவது ஒரு பெருமையை பற்றி, நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு டாக்டராக இருக்கிறேன் அல்லது இன்ஜினியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னையும், நீ பார்க்குற வேலையெல்லாம் நான் கேட்கல, மறுபடி அப்படி இப்படி நீ யார் நீ யார் நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருமே பெருமைக்குரிய விஷயங்கள் எதுவோ, எது நமக்கு புகழ்ச்சியை தருமோ, எது எளிதாக மற்றவர்கள் நம்மை பற்றி அறிந்து கொள்ள ஒரு உதவியாக இருக்குமோ அதே மாதிரி செயல்களை அது மாதிரி சொற்களை நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு அதே கேள்வி யோவானிடம் கேட்கப்படுகிறது. அதுவும் முக்கியமாக நிறைய ஸ்பெஷாலிட்டி அவரை பற்றி நிறைய கேள்விப்படுறாங்க. இவர் இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கிறார், திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார், நேரிடையாக தவறுகளை கண்டிக்கக்கூடியவராக இருக்கிறார். அது அரசனாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு பணிகளில் அரச பதவிகளில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் முகத்துக்கு முகமாக நின்று நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டக்கூடியவராக இருக்கிறார். இதனால் இந்த புகழெல்லாம் பரவி கொண்டிருக்கின்ற பொழுது அவங்க வந்து பேசுறாங்க, நீர் யார்? நீர் மெஸ்ஸியாவா? இதே நம்ம மாதிரி ஆட்களாக இருந்தால் ஒருவேளை நம்மளை பற்றி நல்லா பெருமையாக பேசக்கூடிய ஒரு ஒன்று ஒரு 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 வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அப்படிப்பட்டவரா அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட பேசும்போது ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்ள முற்படுவோம். அல்லது அப்படியே நல்ல பெரிய லெவலில் புகழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு சில நேரங்களில் ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். வெளியில் சொன்னாலும் இல்லைப்பா நான் அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம நெளிந்து கொண்டாலும் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கும். பெருமைக்குரிய விஷயங்களை நாம் தேடுவோம். ஆனால் அவர் சொல்றாரு, நான் மெஸ்ஸியா கிடையாது, எலியா கிடையாது, வரவேண்டிய இறைவாக்கினரும் கிடையாது, நான் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பாலை நிலத்தில் ஒரு குரல் முழங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எசாயா உரைத்தாரே, அந்த குரல் நான். அதே போல அவருடைய பின்னாடி வரக்கூடிய அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட தகுதியில்லாத தன்னை தாழ்த்தி சொல்லக்கூடிய ஒருவராக யோவான் இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு சந்தோஷப்படுகின்றோம். எந்த வாழ்க்கைன்னா, ஒரு என்ஜினியரா, ஒரு டாக்டரா, ஒரு ஹெட்மாஸ்டரா, அல்லது ஒரு இடத்துல நல்ல ஒரு மேனேஜரா, இல்லை ஐடி ஃபீல்டில் பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்வதற்கு ஆசைப்படுகின்ற நாம, அந்த வாழ்க்கையெல்லாம் வாழ துடிக்கின்ற நாம ஒரு கிறிஸ்து அவனாக கிறிஸ்து அவளாக உண்மையாக வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? யோவான் உண்மையாக வாழ்ந்தார். உண்மை நிலையை தன்னிலை உணர்ந்தவராக, நான் அவ்வாறானவன் கிடையாது, நீங்கள் நினைக்கின்ற அந்த பெரிய பெரிய ஆள் நான் கிடையாது, நான் இவ்வாறான எளிமையான ஒருவன், இதற்காக நான் அனுப்பப்பட்டவன், நான் இந்த வழியை ஏற்பாடு செய்கிறவன் அப்படின்னு சொல்லி உண்மையாக கடவுளுடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட அந்த அழைப்புக்கேற்ற ஒரு வாழ்வை அவர் வாழ்ந்தார். நீங்களும் நானும் திருமுழுக்கின் வழியாக இந்த அழைப்பை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து அவனாக கிறிஸ்து அவளாக வாழ்கின்ற அழைப்பை. அந்த அழைப்புக்கேற்ற என்ஜினியராக வாழ முடியும், டாக்டராக வாழ முடியும், ஒரு பெரிய லாயராக வாழ முடியும், இப்படி பலவிதமான இதில் வாழ முடியும். உண்மை கிறிஸ்து அவனாக கிறிஸ்து அவளாக உங்களாலும் என்னாலும் வாழ முடியுமா, வாழ்கின்றோமா அப்படின்னு சொல்லி நான் கேள்வி எழுப்பல, யோவான் தன்னுடைய வாழ்வின் மூலமாக நம் அனைவரிடமும் கேள்வி எழுப்புகிறார். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒருவேளை அந்த உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்வு வாழாம, நேர்மையான ஒரு வாழ்வு இவர் வாழ்ந்தது போல வாழாம இருந்தோம்னா, நம்ம கொஞ்சம் மாற்றிக்கொண்டு உண்மையான ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கு முற்படுவோம். அதே போல சில நேரங்களில் பார்த்தோம்னா முகமூடி அணிந்த மனிதர்களாக, என்ன ஒரு முகமூடி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பிறருடைய பார்வைக்கு நான் நல்லவனாகத்தான் பட வேண்டும், பிறருடைய பார்வைக்கு நான் நல்லவளாகத்தான் பட வேண்டும், பிறருடைய பார்வைக்கு நான் சேவை செய்பவனாக சேவை செய்பவளாக, அல்லது ரொம்ப பிரேயர்ஃபுல்லாக ரொம்ப பக்திமானாக நான் பிறருடைய கண்களுக்கு தெரிய வேண்டும். அதே போல எளிமையான அருமையான ஊக்கமூட்டக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே பேசுபவனாக, கெட்ட வார்த்தைகளை பேசாதவனாக எல்லாருடைய கண்களுக்கும் தெரிய வேண்டும். நல்லதுதான். ஆனா உண்மையிலுமே வாழ்ந்தோம் என்றால் அது நல்லது. சும்மா வெளிவேடக்காரராக நாம உள்ளொன்று வைத்து கொண்டு புறம் ஒன்று அப்படியே அப்படின்னு சொல்லி நம்முடைய முகங்களை மட்டும் ரொம்ப அருமையாக அப்படியே பிரகாசமாக காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ள ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நாம் வாழ அழைக்கப்படவில்லை. உங்களுக்கும் எனக்கும் உண்மை கிறிஸ்து அவனாக கிறிஸ்து அவளாக வாழ்கின்ற அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூய யோவானைப் போல நேர்மையாக உண்மையாக நம்முடைய நிலையை நாம் உணர்ந்து மற்றவருக்கும் நம்முடைய நன்மைத்தனத்தை உண்மையாக வாழ்ந்து அந்த நன்மைத்தனத்தை கொடுத்து அவர்களையும் இறைவன் பால் ஈர்ப்பவர்களாக இயேசு கிறிஸ்துவோடு இணைப்பவர்களாக தொடர்ந்து வாழ இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.